ஸோ காலையில எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக இவனை வந்து கிளப்புனா குளிச்சுட்டு நான் வந்து கூலி படத்துக்கு போகணும் கூலி படத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு என்னை வந்து வம்பிழுத்து என்னை வந்து ஸ்கூல் இப்போ வந்து கூலி படத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்கு ஸ்கூலை கட்டடிச்சிட்டு. ஸோ என்னன்னா நாங்கள் வந்து படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே எங்கே டிக்கெட் கிடைக்காம போயிட போகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மூணு மணி மூன்றரை மணி நைட்டு டிக்கெட் புக்கான டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் ஆன அன்னைக்கு நைட்டு மூணு மூணுன்றரைக்கு உட்காந்து டிக்கெட் போடுறோம் போடுறோம். ஃபர்ஸ்ட் டே கிடைக்கல, செகண்ட் டே கிடைக்கல, சண்டே வரைக்கும் செம்ம ஃபுல்லு. ஸோ ஓகே நம்ம மண்டே போட்டுடலாம், அதுக்கு முன்னாடி எதனா கிடைச்சா போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு மண்டே போட்டோம். மண்டே டிக்கெட்டை போட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஓப்பன் பண்ணி பார்த்தா லைக் சாட்டர்டேவே வந்து ஒரு ஷோ ஓப்பன்ல இருந்துச்சு. சரி சாட்டர்டேவே ஷோ இருக்கு. ஆ சாட்டர்டேல ஃப்ரைடே ஃப்ரைடே ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு இருந்துச்சு. ஸோ ஃபிஃப்டீன்த் அன்னைக்கே இருக்கே, நம்ம எதுக்கு மண்டே போட்டோம்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ண போனா இந்த வென்யூல வந்து கேன்சலேஷன் அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சரி ஓகே தேர்ஸ்டேவே வந்து படம் வந்த உடனே நாங்கள் வந்து இந்த செலிபிரிட்டி ஷோ போயிட்டு வந்தனால சாட்டர்டே டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணியாச்சு. அதில் வந்து கேன்சல் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் மண்டே டிக்கெட் வந்து கேன்சலும் பண்ண முடியல. யார்கிட்ட கேச்சா யா கொடுத்தா யாரும் வேணாம், ஐயோ எனக்கு வேணாம் எனக்கு வேணாம் சொல்லிட்டு ஓடுறாங்க. அதனால என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். இவன் வேற ரெண்டு நாளா வந்து இந்த கூலி படத்தோட ரிலீ ரீல்ஸு அப்புறம் இந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் ஃபோ வீடியோ எடுத்து போடுறாங்களா அதெல்லாம் வந்து இவனோட ஷார்ட்ஸ்லாம் இவன் அந்த இதுலலாம் பார்த்துட்டு பார்த்துட்டு எனக்கு கூலி படத்துக்கு போகணும் போகணும் கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தான். ஸோ வேற வழியே இல்லாம அவங்க அப்பா வந்து எஸ்கேப் ஆயிட்டான். நான் வரல எனக்கு தலைவலிக்குது, அவனுக்கு ஆல்ரெடி உடம்பு முடியாதனால அவன் வீட்டில் இருக்கான். ஸோ அவனுக்கு துணையா வந்து அப்துல் அண்ணனை கூப்பிட்டு விட்டுட்டு இவனை வந்து கூப்பிட்டுட்டு நான் வந்து தேட்டருக்கு கிளம்பிட்டு இருக்கேன். அர்ஜுனே போலாமா?
அங்க அங்க
ஆ எங்க போகணும்னு சொன்ன?
கூலி படுறதுக்கு
ஆ எங்க போகணும்னு சொன்ன?
கூலி படுறதுக்கு
போயிட்டு என்ன பண்ணுவ?
ஏ கட்டுவா.
ஏன்னு கத்துவியா?
அம்மா அம்மா ரொம்ப பிடிக்கும்,
ஏன் உனக்கு பிடிக்குமா? யாரு பிடிக்கும்?
வெரி பிடிக்கும்.
பிஜேபி பிடிக்குமா? ஸோ இன்னைக்கு போயிட்டு தான் முதல் முறையா அர்ஜுனை கூட்டிட்டு நான் மட்டும் தனியா வந்து தேட்டருக்கு போறேன். இன்னைக்கு வந்து வம்பு பண்ண போறானா இல்லைன்னா வந்து ஒழுங்கா உட்காந்து படம் பார்ப்பானான்றது தெரியல. So welcome to our channel Anjali Prabhakaran மக்களே, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
நியூ சாரிடான் இதன் டபுள் ஆக்ஷன் ஃபார்முலா செயல்புரிய துவங்கும் ஐந்தே நிமிடத்தில்.
படம் எப்படி இருக்கு?
நல்லாருக்கு நல்லாருக்கு
ஆ நல்லா இருக்கா? பாப்கார்னா படமா?
படம்.
அப்படியா?
ம் கூலி படம்.
என்ன படம் வந்திருக்கும்? கூலி படமா?
ஆமாம்,
உனக்கு பிடிச்சிருக்கா? யார் அதில் இருக்காங்க கூலி படத்தில்? யார் வராங்க?
யாரும் இல்லை.
படம் எப்படி இருந்துச்சு?
அலாங்க.
நல்லா இருந்துச்சா? யார் வந்தா படத்துல?
கோழி.
கூலியா? அப்படியா? என்ன பண்ணாரு?
கோழி.
ஏ சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போடா. இல்லை.
பழமாமுடு கரட மாமுடு.
ஸோ பல்ல அடிச்சுட்டு நின்றுட்டு இருக்கோம். உள்ள ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு உட்காந்து கேம் ஆடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டேடா, வந்துட்டேன்டா, வந்துட்டேன்டா.
வந்துட்டியா?
ஏ ஏண்டா புளிஞ்சுக்க போவா இட்டு செருப்பு. நான்
சீக்கிரம் போ, ஒளிஞ்சுக்கோ.
நான் தானே உனக்கு செட் பண்ணி கொடுத்துட்டே போனேன்.
ஏன்பா
இவர்தான் இவன் ஒளிஞ்சுக்க சொன்ன அந்த ஆளு, நான் செட் பண்ணி கொடுத்துட்டு போன ஆளு.
நம்ம நம்ம பசங்க தான் ஒளிஞ்சு
நீங்க என்ன ஒவ்வொரு வாட்டி தப்பிச்சுட்டே இருக்கீங்க?
ஒளிஞ்சிருக்கிற லட்சணம் அப்படி.
நீங்க என்ன ஒரு ஒரு வாட்டி தப்பிச்சுட்டே இருக்கீங்க? கூலி பார்க்கவே இல்லையா நீங்க இன்னும்?
நான் இந்த கீழே கூலி பார்த்தேன்.
கூலி பார்க்கல. ஆ, எப்படி இருந்தார் கூலி?
நானும் கூலி பார்த்தேன்.
அவர் கூலி தான் இருந்தார்.
சொல்லு, எப்படி இருந்தார் சொல்லு.
நல்ல வேளை நீங்க பார்க்கலம்மா அவனை. என்ன ஜான்?
எப்படி எப்படி எப்படி
இல்லை, அவன் என்ன தெரியுமா பண்ணா, அவன் படம் பார்க்கறதுக்கு என்னை கூட்டு போல. தேட்டருக்கு உள்ள போனோம் சரியா,
ரஜினி எப்படி பண்ணார் சொல்லு.
ஆ
போயிட்டு உட்கார்ந்த உடனே வந்து நாங்கள் போகும்போதே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படம் ஓடிடுச்சு.
ம்
சரி ஓகே நம்ம தான் பார்த்துட்டோமேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்தேன். உட்கார்ந்த உடனே கொஞ்ச நேரத்துல பார்த்தா இது தளபதி, சி தளபதிங்கிற பாரு, தலைவர்
தளபதி. ஆமா, தளபதி ஹேர் ஸ்டைல் வருவாப்ல தலைவர்.
தலைவர் என்ட்ரி ஆன உடனே ஏன்னா ஆமா ஏன்னு உடனே கொஞ்ச நேரம் உட்காந்து அஞ்சு நிமிஷம் உட்காந்தான்.
அப்படியா அர்ஜுன?
அம்மா உனக்கு பாப்கார்ன், எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போ.
ஆடா பாவி டேய், அப்ப நீ அதுக்கு தான் போனியா? படம் பார்க்க போல.
என்ன உட்கார விட மாட்டான். நீ போ போய் வாங்கிட்டு வா போ. சரி வா நீ வா நம்ம போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றா. இல்ல இல்ல நீ மட்டும் போங்கிறான்.
ஓ, நாங்க இங்க என்ன படம் தெரியுமா?
என்ன பண்ணீங்க?
சிக்கன் வாங்கிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிட்டு ரசம் அப்புறம் இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற மெஸ்ஸில் போட்டு பாய் வந்து சூப்பராக அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துல இன்ஸ்டண்ட்டாக அது என்னது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
சரி சரி சிக்ஸ்டி ஃபைவா போட்டு பண்ணிட்டீங்களா?
ஆமாப்பா, பண்ணி சாப்பிட்டு கழுவியே வச்சாச்சு.
பண்ணி சாப்பிட்டுட்டு
அடப்பாவீங்களா.
ஆமாம், உனக்கும் ஒரு லெக் பீஸ் வச்சு
ஏப்பத்துக்கு வெயிட்டிங்.
ஏன் பத்து
உனக்கு ஒரு லெக் பீஸும் ஒரு விங்ஸும் ஒன்று வச்சிருக்கிறோம், அதை வறுத்துக்கோ.
என்ன வச்சிருக்க என்ன வச்சிருக்க?
விங்ஸ் ரெக்கைகள்.
அப்ப கதை எடுக்கல இன்னும்.
கதை எடுக்கலப்பா, ஒரு மாதிரி கேரா இருக்கு.
ஆ, கதை எடுப்போமா, நீ கவலைப்படாத.
ஆ
கூலி படம் பார்த்து
ஆமா, கூலி படத்திலே கதை எடுக்கல, அப்புறம் நாங்க மட்டும் எதுக்கு கதை எடுக்கல?
இப்ப வேணாம்ப்பா, தயவு செஞ்சு அதை பத்தி திரும்ப திரும்ப பேசி என்ன.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக நான் இப்போ ரொம்ப உடம்பு முடியாது, ஒரு மாதிரி கேராகவே இருந்துச்சுப்பா தம்பி.
அப்படியா?
இப்பயும் பாரு, ரொம்ப குபு குபுன்னு வருது பாரு, ஒரு மாதிரி கேரா இருக்கு.
சரி ஹாஸ்பிட்டலுக்கு வேற கிளம்பணும், ஹாஸ்பிட்டலுக்கு வேற கிளம்பணும்.
ஆ கிளம்புறியா?
ஆமா பல்லு நீ வரியா இல்லை எப்படி?
கிளம்புறோமா கிளம்புறியா?
நான் ஆட்டோல போயிட்டு வந்துடுவேன்.
அர்ஜுனை கூட்டு தானே போற?
ஏய் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்டா. எல்லா இடத்துக்கும் அவனை கூப்பிட்டு தெரிஞ்சு அப்புறம் அடுத்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர் செய்ய போறீங்களா?
ஹாஸ்பிட்டலுக்கு போறியா?
அப்போ ஊசி போட்டுருவோம்.
ஆமா வச்சிருக்கிறோம். நைட்டுக்கு வந்து தோசை மாவு மட்டும் வாங்கிட்டு இப்போ வாங்கின மீன் குழம்பு, சாம்பார், அப்புறம் என்ன பாய் சிக்கன் குழம்பு, இந்த
என்னது? ஆ
ஆ, பேர் மட்டும் தான் வேற, மீதி
மூணுமே கொஞ்சம்
ஆ
எல்லாமே உள்ள தக்காளி குழம்பு தான்.
அவ்வளவுதான். அப்படிதான் பண்ணியிருக்காங்க. வாங்கின மெஸ்ல ஏமாத்திட்டாங்க.
அந்த அந்த ஹோட்டல் மாஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், தக்காளி போட்டால் குழம்பு ரெடி.
ஆமா
ஐயோ
மீன் குழம்புன்னு சொல்லிட்டு அந்த கவருக்குள்ள ஸ்பூனை விட்டு கிண்டுறேன், மீன் வருதுன்னு ஆசை ஆசையா எடுத்து போட்டா ஃபுல்லா தக்காளியா தான் இருக்குது.
தக்காளி.
ஐயோ
அதனால சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி பண்ணிக்கிட்டோம்.
சரி ரசத்துலயாச்சும் புளி போட்டிருப்பான்னு பார்த்தா எட்டி பார்த்தா உள்ள தக்காளியா மிதக்குது.
நல்ல வேளை அந்த மெஸ்ஸில் நான் ஆர்டர் பண்ணல, அதுலேயே குழம்புலாம் போட்டேன்.
சோ சேட். ஏய், இன்னொன்னு என்ன தெரியுமா பண்ணாங்க?
என்ன?
உள்ள விட மாட்டேன்ட்டாங்க அர்ஜுன.
ஏன்? ஆ
அது வந்து ஏ மூவி, அதனால வந்து
ஐயோ யோ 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 ஏ என்ன அநியாயம் பண்ணாங்கடா.
என்ன வயசுன்னு கேட்டாங்க. நான் ரெண்டரை வயசுன்னு பொய் சொல்லிட்டேன்.
ம் ம்
ஏன்னா இந்த டிக்கெட்டை யார்கிட்ட கொடுத்தாலும் யாரும் வாங்கவும் மாட்டாங்க. ஐயோ எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் இவனும் வேற படத்துக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு மூணு நாளாக எங்களை போட்டு சாவடிச்சுட்டு இருக்கான். அந்த வீலாகில் வந்து நாங்கள் அங்கே போனது கூலி படத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிட்டு இருந்தோமா. எடிட் பண்ணும்போது பார்த்துட்டு என்னையும் கூட்டு போங்க என்னையும் கூட்டு போங்கன்னு சொல்லிட்டே இருந்தான். சரி ஓகே இவனுக்கும் உடம்பு சரியில்லை, ஓகே அவனை கூட்டு போகலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ரெண்டும் பிளான் பண்ணி ஸ்கூலுக்கு லீவ் போட்டுருச்சுங்க.
நான் ரெண்டும்லாம் கிடையாது, அவன்தான் இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
அதுதான் வந்துட்டாரு சூப்பர் ஸ்டாரு.
போகும்போது மூணு வயசுன்னு சொன்னா எப்படியும் விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ண, இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டேன். தூக்கிட்டு தான் போனேன். போகும்போது ரெண்டரை வயசு சார், ஆ சரி ஓகே ஓகே போங்கம்மா அப்படின்னு போடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டேன் உள்ள. நல்லா வந்து என்ஜாய் பண்ணாரு அர்ஜுன், நல்லா என்ஜாய் பண்ணாரு.
இல்ல எனக்கு எனக்கு ஒரே கான்செப்ட் புரியல, ஏ சர்டிஃபிகேட்ன்றாங்க, ரெண்டரை வயசுக்கு மேல குழந்தைலாம் பார்க்கலாமா?
ஆ ரெண்டரை வயசுக்கு மேலதானே புரியும். அது ஏன் சர்டிஃபைட்னா வந்து வைலன்ஸ் அடிக்கிறது குத்துறது வெட்டுறதுன்னு இருக்குல்ல, அதனால வந்து ரெண்டரை வயசுக்குள்ளனா அதுங்களுக்கு புரியாது.
ஓ அப்படி.
மூணு வயசுக்கு மேல ஓ இதை வச்சு ஏய் ஏய்
ஏய் இதுக்கு முன்னாடி வந்த கைதி இந்த மாதிரி படங்களை விட இது வந்து வைலன்ஸ் கம்மியாக தான்ப்பா இருக்கு.
ஆமா,
இப்பா லியோவை விடவே கம்மி தான்ப்பா.
ஆ லியோ லியோலாம் தளபதி.
லியோவே யூபிஐ தான்ப்பா.
ஆ
அது ஏன்பா இதுக்கு ஏன்பா ஏன் கொடுத்தாங்க?
தெரியல, வேணாம் விடு, அதை பத்தி பேசணும்
என்ன ஒரு
ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்ல, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி படத்தை ஹிட் பண்ணணும், அவ்வளவுதான்.
மன உளைச்சல் ஆயிரும் பாய், அதனாலதான். ஆமா.
இதுல குழந்தைய கூட்டு போக கூடாது, குட்டியை கூட்டு போக கூடாதுன்ட்டு இது வேற. சரி இந்த இடுப்புலயே தூக்கிட்டு போயிட்டு இடுப்புலயே தூக்கிட்டு வந்துட்டேன். வரும்போது படம் ஓரளவுக்கு ப்ரீ கிளைமேக்ஸ் வந்த உடனே வந்து இவன் வந்து அம்மா பாப்கார்ன் காலி அடிச்சு வீட்டுக்கு போலாமா?
ம்.
நாடா பாவி, பாப்கார்ன் டப்பாவை காலி பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்க.
ஏண்டா அர்ஜுனா, அப்ப பாதி படத்துல எந்திரிச்சு வந்திருக்கீங்க அதானே?
ப்ரீ கிளைமேக்ஸ் வந்துருச்சு. அந்த இது கல்யாணியை தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி கல்யாணிக்கு தப்பிச்சு போயிருச்சு.
ஆ சோ
ஆ ட்ரெயின்ல இருந்து சௌபின் விழுந்துட்டாரு. ஆ அது விழுந்ததுக்கு அப்புறம்
விழுந்துட்டாரா? அப்பயே கல்யாணி எந்திரிச்சு அந்த ட்ரெயினை நிப்பாட்டியிருந்தா அங்கேயே கிளைமாக்ஸ் முடிஞ்சிருக்கும்ல.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் படம் வேணுமா வேணாமா டியூரேஷன்?
ரைட்டு விடு.
ஆ ஓகே மக்களே, அடுத்தது நம்மளோட பயணம் இன்னைக்கு எங்க தொடர போகுது அப்படின்னா பல் ஹாஸ்பிட்டலுக்கு தையல் புடுங்குறதுக்கு, சீ தையல் பிரிக்கிறதுக்கு, புடுங்குறதுலயே இருக்கேன்.
பாவம்ப்பா, அந்த ஸ்டிச்சஸ் தையலை எடுக்கணும்.
இந்த இந்த மாசம் வந்து அதான் இந்த மாசம்
தையல் கிடையாது, ஸ்டிச்சஸ்.
சூச்சர்.
வந்து இந்த மாசம் வந்து கூலி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமா
அடுத்த மாசம் வந்து ஸ்வீட் போலின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்றாரு லோகேஷ் கனகராஜ்.
ஸ்வீட் போலியா?
அப்படியே ஸ்வீட் போலி.
ஆமா, கூலி போலி அவ்வளவுதான்.
Okay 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 அப்படி போயிடுச்சு.
அப்படி போயிடுச்சு அவ்வளவுதான், டக்குன்னு ஃபன்னா எடுத்து டக்குன்னு முடிச்சிடணும்.
வெளியே வரும்போது இட்லி கடை போஸ்டர் வேற பெருசா பார்த்தேன். அது என்ன ஆக போதோ? இட்லி இட்லி அவியுமா இட்லி அவியுமா அவியாதான்னு தெரியல.
இட்லி கடை ஏப்பா, கடையெல்லாம் நம்பலாம்பா தம்பி.
அடுத்த மாசம் போய் பார்ப்போம்.
இல்லை, அந்த இட்லியில் அமைஞ்சிரும்.
அவிஞ்சிரும், பார்ப்போம்.
அடப்பாவீங்களாவா? அதை நான் சொல்லணும்.
ஏய் பேட்டா, ஏய் பேட்டா.
என்ன பண்ணி ஏன் பேட்டாவா?
ஏ பெட்டா, இது ஏன் பட்டா?
இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ணி வச்சிருக்க? உடச்சி வச்சிருக்கியா? அசால்ட்டா சொல்ற. அந்த நாள் ஞாபகம் இருக்கா?
இந்த நாள் உயாவோடிக்கா
ஞாபகம் உனக்கு கேட்குறேன், உனக்கு ஞாபகம் இருக்கா?
பதில் சொல்லு மாமாக்க. இங்க வா
போ, பதில் சொல்லிட்டு போய் பதில் சொல்லிட்டு வா,
இங்க பாரு அர்ஜுனே,
அர்ஜுனே, கேக்குறாருல, பதில் சொல்லு.
போ.
இங்க வா.
பட்டா மாமுடு
வரட்டா மாமா டுர்ரா. ஏய் வாடா.
வரட்டா மாமே டுர்ரு என்னத்த சொல்லு.
அன்னைக்கே சொன்னேன் வேணாம் வேணான்னு.
ஆக்சுவலா இதை வாங்கின அன்னைக்கே உடைச்சிட்டான்.
இந்த காரு
அவர் பாவம் உட்கார்ந்து
ஆ வந்துட்டான் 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 வந்துட்டான்ல இடியாப்பம் வா.
இடியாப்பம்.
இப்போ மறுபடியும் ஓட்டுருவான் பொழுது. அப்போ இங்கே பாரு, அன்னைக்கு நைட் ஞாபகம் இருக்கா? திருவண்ணாமலையில் மாமா ரெடி பண்ணி கொடுத்தேன். Basically I am toys mechanic அப்படின்லாம் சொல்லி மெக்கானிக் ரிப்பேர் பண்ணி கொடுத்தேனே, ஞாபகம் இருக்கா?
இருக்குன்னு சொல்லு.
இடியாப்பம்
ஏன் அது உடைச்ச?
அது பாவம் இல்லை, அதுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் உடைச்சிட்டேன்.
எதை காருக்கு உடம்பு சரியில்லைன்னு உடைச்சிட்டியா?
நான் இவன்ட்டெல்லாம் நான் எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லக்கூடாது போல.
உன்னையும் உடச்சு விட்டுருவான்.
கீழே தள்ளி உடச்சிருவான்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
என்னடா ஒரு மாதிரி கேராவே அப்படியே இருக்கான்.
நீ போய் படுத்து தூங்கு, சரியா போயிடும்.
கதை எடுப்பேன் நான்.
நல்லா எடுத்த போகாது.
கோஸ்டீஸ்க்கு ஒரு கதைனாலும் எடுக்காம விட மாட்டேன் நான்.
இது கடலை மாவு போடுவியா?
சரிதான்.
பேசின் பிரிட்ஜ் சந்திப்பு,
பேசின் பிரிட்ஜ் இல்லடா, புரோக்கன் பிரிட்ஜ்.
புரோக்கன் பிரிட்ஜ் சந்திப்பு,
சந்திப்புலாம் இல்ல.
புரோக்கன் பிரிட்ஜ்
ஆஹா,
புரோக்கன்.
வாண்டட் கோஸ்டீஸ்.
எஸ்.
ஐயோ.
ஐயோ லூசு.
ஏய்.